அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அவர்கள் தலைமையேற்க திரு ராமசாமி அவர்கள், திருமதி பாக்யலட்சுமி அவர்கள், திரு சுப்பிரமணியன் அவர்கள், திரு எஸ்.ஜி. ஆனந்தராஜ் அவர்கள் ஆகியோர் அமர்வு உரையாற்றுவார்கள். இப்பொழுது முதலாவதாக தலைமையுரை.
நம்ம கேபி சிஸ்டம்னு ஒரு அருமையான ஒரு சிஸ்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக சிறப்பாக அது போயிட்டுருக்கு. துல்லியமான பலனுக்கு அந்த கேபி சிஸ்டம் அருமையாக வேலை செய்யுது. அதே போல் கேபி சிஸ்டங்கிறது வந்து இந்த துல்லியமான பலனுங்கும் போது நம்ம இது சகுனம் நிமித்தம் ஆரோடெல்லாம் பார்க்குறாங்கல்ல, அந்த இதுக்கு வந்து அது கரெக்டாக வருது. அதில் நிறைய மாணவர்கள் வந்து படிச்சிருக்காங்க. இவர் முதல் செட்டில் படித்து அதாவது டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. டாக்டர் பட்டம் வாங்கி அந்த கலையை வந்து உலகத்துக்கெல்லாம் பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி 2 மாநாடு போட்டு இது 3வது மாநாடு போட்டிருக்காரு. அதுக்கு சிறப்பு அழைப்பாளராக வரவழைச்சிருக்கிறார். அதுக்காக வந்திருக்கிறோம். என் பேர் வந்து சூரியனார் சுந்தரராஜன். என்னுடைய ஊர் வந்து கரூர். என்னுடைய செல் நம்பர் வந்து 95 97 62 65 83. இப்போ அந்த ஒரு குட்டி பையனத்தை பற்றி நம்ம தர்மராஜ் ஐயா வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணார். ஒரு சின்னதாக ஒரு மேட்ரு தான். மகர லக்கணத்துக்கு லக்கணாதிபதி உச்சம் பெறக்கூடிய இடம் எந்த இடம்? 10ஆம் பாவகம். அங்கே போய் சனி பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். கூட ராகுவோட சேர்ந்தா அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி. அந்த நீதிபதியில் வந்து வக்கரம் வாங்கினதுனால நீதிபதியாகவும் இருப்பார், இறங்கி வந்து திருப்பி வந்து வக்கீலாகவும் இருந்து ஆஜர் ஆகுவார், மீண்டும் நீதிபதியாக போவார். 2 in 1 அப்படி தான் அவர் இருப்பார். அவர் நினச்சா வக்கீல் தான், அவர் நினச்சா வந்து நீதிபதி தான். பணம் வேணும்னா வக்கீல், பணம் இல்லைன்னா நீதிபதி. அது மாதிரி அவருடைய கணக்கில் போகுது. அந்த ஏன்னா லக்னாதிபதி உச்சம் பெறக்கூடிய வீட்டில் அவர் போய் நின்று ராகோட போய் சேர்ந்தது. அது சனிங்கிறது 2 வாக்கு. வாக்கு வந்து சனி, சனினா கருப்பு சட்டைக்காரன், செவ்வானா காக்கி சட்டைக்காரன். அப்போ கருப்பு சட்டை சம்மந்தப்பட்டதில் ராகோட சம்மந்தப்பட்டு உச்சம் பெறுவதனால அவர் உச்ச பலன்களை அந்த இடத்துல வந்து வாக்கு மூலியமாக வெளிப்படுத்தணுங்கிறது கணக்கு. அப்போ அந்த துலாம் ராசிங்கிறது நீதிபதி. அப்போ நீதியை தவறாமல் அவர் தன்னுடைய இதை வந்து ப்ரெடிக்ஷனை கொடுப்பாருன்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ நம்மளுடைய கருத்துக்களை என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்மளது வந்து சார ஜோதிடம்னு சொல்லி பலன் எடுக்கிறோம். அது எப்படியெல்லாம் எடுத்தால் சரியாக வருதுன்னு சும்மா ஒரு நாலே நாலு உதாரணம் மட்டும் சொல்கிறேன், ஏன்னா நேரம் கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு மகர லக்கணத்திலேருந்து ஒருத்தர் வந்தார். 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இது சந்திரன் இருந்தார். அவர் சுக்கிரன் சாரம் வாங்கி சுக்கிரன் 8ல். மகர லக்கணம் 12ஆம் இடத்துல வந்து சந்திரன் சுக்கிரன் சாரம் வாங்கி சுக்கிரன் 8ல்.
சந்திரன் வந்து பால், சாரம் கொடுத்தவன் வந்து சூரியனுடைய வீடு நெருப்பு. அப்போ சுடு பால் காலில் ஊற்றி கால் புண்ணாயிடுச்சான்னு கேட்டேன். அந்த வேஸ்ட் எடுத்து காட்டாரு, பால் ஊற்றி கால் பூரா கசகசன்னு அவருக்கு வெந்து போச்சு. எப்படி பலன்கள் வருதுன்னா, 8ஆம் இடத்து பலனை கனெக்ஷன் வந்து 12ஆம் இடத்துக்கு கொடுத்துருது. அப்போ துன்ப பலன் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்குதுன்னு எடுத்துக்கணும். இன்னொருத்தருக்கு விருச்சிக லக்கணம் 11ஆம் இடத்துல ராகு, விருச்சிக லக்கணம் 11ஆம் இடத்துல ராகு, அவர் சந்திரசாரம், சந்திரன் வந்து கடகத்தில் இருக்கிறார். அப்போ சந்திரன் வந்து விருச்சிகத்துக்கு பாதகாதிபதி, பாதகத்தை ராகு கிட்ட கொடுத்துட்டார். ராகு வந்து உடல் உறுப்புகளை கெண்டைக்கால், ராகுனா வீக்கம், சந்திரனா நீர். அப்போ நீர் சுரந்து கால் வந்து பூதக்கால் மாதிரி வீங்கி இருக்குதான்னு கேட்டேன். சத்தியமாக அப்படி தாங்க வீங்கி இருக்குன்னு சொன்னாங்க. இதுதான் ஜோதிடம். இப்படி தான் பலன்கள் வந்து நம்ம பேசணும், சரிங்களா? அதே மாதிரி தனுசு லக்னம் 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரன், அவர் வந்து சனி சாரம், சனி அங்கேயே இருந்தாங்க. இப்போ கொலுசு வந்து மாற்றிருக்கிறீங்களான்னு கேட்டேன். ஆமாம் மாற்றி இருக்குது அப்படின்னாங்க. பழசை போட்டுட்டு புதுசு எடுத்தீங்களா? எடுத்தேன். இப்போ நீங்கள் அதை போடக்கூடாது, இந்த பாப்பா அழுக்காகி போடுன்னு சொல்லி பீரோலேயே வச்சுருக்குதான்னு கேட்டேன். அப்படியே தான் வச்சுருக்குது. விசேஷம்னா போட்டுட்டு போயிட்டு வந்துட்டு உடனே அதுக்கு 1 மணி நேரம் துணி எடுத்து ப்ரஷ் போட்டு தொடச்சி திருப்பி வச்சிருமா. அப்போ 12ஆம் இடங்கிறது சுக்கிரனை வந்து வெள்ளி, அவன் ரோகத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவன், சாரம் கொடுத்தவன் சனி, அவரும் வந்து அந்த 6 கோடியினோட தொடர்பு, அந்த இடம் 12ஆம் இடம். அப்போ கொலுசு வந்து 6னா வந்து பழசை போட்டுட்டு புதுசு எடுக்கணும், மாற்றிருக்கிறார். ஆனால் போடுவாரா? ரோகத்தை குறிக்காட்டுறதுனால போட முடியல, எடுத்து வச்சுக்கிட்டார். சரிங்களா? அதே மாதிரி இப்போ லக்கணம் மேச லக்கணம் 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் நீசம், நீசம்னா ரத்தம் வந்து நீசமாகுது, சிவப்பணுக்கள் நீசமாகுது, ஹீமோகுளோபின் நீசமாகுதுன்னு எடுத்துக்கணும். அவர் புதன் சாரம் வாங்கி புதன் 6ல் இருந்தால் பூச்சி குடிச்சு ரத்தம் போயிடுச்சு, இப்போ வரக்காமால ஊதுகாமால ரத்த சோகை அப்படிங்கிறத பாதிச்சிருக்கிறானா உங்கள் பையன்னு கேளுங்க. சத்தியமாக ஆமான்னு சொல்லி சொன்னதை நான் உங்கள்கிட்ட இங்கே சொல்லிட்டு இருக்கிறேன். அதே 4ஆம் இடத்துல செவ்வாய், அவர் சனி சாரம் வாங்கியிருந்தா சனி பாதகாதிபதி, கீழே விழுந்து கை கால் அடித்து ரத்தம் பிச்சுக்கிட்டு வெளியில் போயிடுச்சான்னு சொல்லி கேளுங்க. அது வந்து 200 மில்லி ரத்தம் வெளியில் போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே குரு சாரம் வாங்கியிருந்ததுன்னா குரு வந்து 9க்கு அதிபதி, 12க்கு அதிபதி. அப்போ வந்து குரு வந்து விரயம், இவர் ரத்தத்தை விரயம் பண்ணணும். எதுக்கு? 9ஆம் இடம் பேரும் புகழுக்காக. அப்போ உங்களோட ரத்தத்தை வந்து தானம் பண்ணீங்களான்னு சொல்லி கேட்டேன். ஆமாங்க ரத்த தானம் பண்ணியிருக்கிறேன்னு நாங்கள். சர்டிஃபிகேட் கொடுத்தா வாங்க மாட்டியா என்ன? எதுக்குங்க அதுக்கு போய் வாங்குகிறோம்? நம்மள இலவசமாக கொடுக்குற ரத்தத்துக்கு. வாழ்க நலமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம். முதலில் என் தாய் தந்தையரை வணங்கி, என் குருநாதர் சூரியநாத சுந்தரசாரி வணங்கி, வெங்கமணி சுப்பிரமணியன் வணங்கி, என்னுடைய குலதெய்வம் தேவதரடி மூங்கிலான காமாட்சியை வணங்கி, திருச்செந்தூர் முருகன் துணை கொண்டு வணங்கி என் உரையை ஆரம்பிக்கிறேன். சரியா இருக்கு சார். ஜோதிடத்தில் சாரம் மிக முக்கியம். ஒரு கோள் எங்கே நிற்கிறதுன்னு பார்த்து அது என்ன சாரம் வாங்கி இருக்கிறது, அந்த சாரநாதன் கோள் நின்ற பாவம் முதல் இயங்கும். சாரநாதன் அமர்ந்த பாவத்தை பலனை தொட்டுக்கொண்டு கோள் நின்ற பாவம் இயங்கும். இப்போ ஒரு கோள் நாலாம் பாவத்தில் நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. சாரநாதன் ஆறில் இருக்கிறார். அப்போ நான் ஆறுக்குடைய பலனை நாலாம் இடத்துக்கு அவர் அனுப்புவார். அப்போ நாலுங்கிறது என்ன? கல்வி. கல்விக்காக லோன் போட்டு கல்வி வாங்க படிக்கலாம். நாலாம் பாவம் வீடு. நாலாம் பாவம் வீடு. கடன் வாங்கி வீடு கட்டலாம், கடன் வாங்கி வாகனம் வாங்கலாம், தாயாருக்கு வைத்திய செலவு பண்ணலாம். அப்போ கோள் நின்ற பாவம் 4, சாரண அமர்ந்த பாவம் 8. அப்போ 8னா என்ன சொல்லணும்? வாகனம் விபத்துக்குள்ளாகும், தாயாருக்கு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும், தாயாருக்கு அறுவை சிகிச்சை பண்ணணும். அப்போ வண்டி இருந்தால் வாகனம் இருந்தால் விபத்துக்குள்ளாகும் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ கோள் நின்ற பாவம் 4, சாரண அமர்ந்த பாவம் 12. 12ஆம் இடத்தை பலன்னா எங்கே சப்ளை பண்ணுவார்? நாலாம் இடத்துக்கு. 12ங்க என்ன? விரயம். அப்போ வீடு கட்டி வித்துற வேண்டியதுதான். வீடு கட்டி யார் வித்திருக்க வேண்டியதான். அல்லது தாயாருக்கு விரைய செலவு, கல்விக்காக காசு பணம் விரைய பண்ணணும்னு சொல்லியிருக்குங்க சார். அப்போ ஒரு கோள் நிற்கும் போது அது எந்த இடத்தில் நிற்கிறது என்று முதலில் பார்க்க வேண்டும். இப்போ ஒரு கோள் அஞ்சாம் பாவத்தில் நிற்கிதுங்க. ஆனால் 10ஆம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா அது 8. 10ஆம் பாவத்துக்கு அது 8. அப்போ தொழில் இப்போ ஒரு அஞ்சாம் பாவத்தில் கோள் தசை நடந்து ஒருத்தர் வந்து ஜாதகம் கேட்குறாரு, நம்ம தொழில் செய்யலாமா இல்லை தொழில் விருத்தி பண்ணலாமா அப்படின்னு சொன்னும்போது 10ஆம் பாவத்துக்கு 8ஆக இருக்குது. அந்த சாரணம் நல்ல இடத்துல இருந்தால் 10ஆம் பாவத்துக்கு லக்கணத்தில் 10ஆம் பாவத்திலேயோ 10ஆம் பாவத்துக்கு 5 லக்கணத்திலேயோ இருந்தால் அது என்ன சிறப்பாக செயல்படும். என் பேர் மேகநாதன் முசிறி. செல் நம்பர் 92 454 05 269. நன்றி, வணக்கம்.
இந்த மலரினுடைய மதிப்பீடு 300 ரூபாய். இன்று விழா நாளை முன்னிட்டு 200 ரூபாய்க்கு அந்த மலர் வழங்கப்படுகிறது. தேவைப்படுபவர்கள் கண்டிப்பாக 200 ரூபாயை கொடுத்து பெற்றுச் செல்லுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓம் நமச்சிவாய.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மாதா பிதா குரு குலதெய்வம் அனைவரின் பொற்பாதத்தையும் தொட்டு, எனது குருநாதராகிய சூரியனார் ஐயாவின் பொற்பாதத்தையும் தொட்டு, இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட அன்பர்களையும் நண்பர்களையும் அனைவரின் பொற்பாதத்தை தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது நாங்கள் சொல்லக்கூடிய ஜோதிட முறை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சார ஜோதிடம். எங்கள் குருநாதர் எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோள் நின்ற பாவகம் ஒரு திசை நடத்துது அப்படின்னாக்கா அந்த திசை நடத்தக்கூடிய கோள் வந்து எந்த பாவகத்தில் இருக்கிறதோ அந்த பாவகம் தான் முதலில் இயங்கும். அது வாங்கி இருக்கக்கூடிய சாரநாதன் அமர்ந்திருக்கக்கூடிய பாவகத்தில் இருந்து அதனுடைய பலன்கள் வந்து கோளின் இருக்கக்கூடிய பாவகத்திற்கு கொடுக்கும். இதுதான் எங்களுடைய குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு வழிமுறை. இதை வச்சு தான் எங்கள் குருநாதர் வந்து இத்தனை வருஷமாக வந்து ஜோதிடத்தில் பயணிச்சிட்டு இருக்காரு. 100% பலன்கள் வந்து அருமையாக வந்துட்டுருக்கு. அவருடைய வழியில தான் அவருடைய மாணவர்களாகிய நாங்களும் பயணிச்சிட்டு இருக்கோம். இப்போ இதில் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அதாவது இப்போ ஒரு கும்ப லக்னம் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்க. 5ல புத பகவான் இருக்காரு. அவர் ராகு சாரம் வாங்கி ராகு 6ல இருந்தா அது ஒரு சின்ன குழந்தையா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது 5ங்கிறது வயிறு, 6ங்கிறது ரோகம், ராகுனா பூச்சி இல்லைங்களா, வயிற்றுல பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு பூச்சி மாத்திரை வாங்கி கொடுத்தீங்களான்னு கேட்டிங்கனாக்கா ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பெற்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன கேட்கலான்னாக்கா, உங்களுக்கு பிரசவத்தப்ப கொடி சுற்றி மாலை சுற்றி உங்களுக்கு குழந்தை பிறந்ததா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க. அதாவது 5ங்கிறது கர்ப்பம், நம்ம குழந்தையை பெற்றுக்கக்கூடிய இடம். 6ங்கிறது ரோகம். ராகு வந்து அந்த பாம்பு இல்லைங்களா, அது வந்து கழுத்தை சுற்றி அந்த குழந்தை பிறக்குது அப்படிங்கிறது இதில் உடைய விதி. எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த இந்த மன்றத்தாருக்கு மிக்க நன்றி.
தென்னாடுடைய சிவனையே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். 18 சித்தர்கள் அறுபடை முருகா போற்றி போற்றி. நான் பேச வந்து என் பேர் ஆனந்தராஜுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9976093339, 99 760 9339. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து என்ன கருத்துனா, ஜோதிடத்தில் வந்து பொருத்தம் பார்க்குறப்ப நிறையா குழப்படி பண்ணுறாங்க, நிறைய பிரச்சனைகள் கொடுக்குறாங்க. அதே இந்த 85, 86, 87 பிறந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்ஸில் வந்து முடியுது. அதில் வந்து ஒரு 2 ஜாதகம் வந்ததை மட்டும் நான் சொல்கிறேங்க. என்ன அடிப்படையில் என்ன பார்க்கணும்னா, 7ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்து அதிபதி என்ன நிலையில் இருக்காங்கன்னு பார்க்கணும். அதை பார்க்காம கவனிக்காமல் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம திரிகோணம் என்னன்னு சொல்லக்கூடிய 3 7 11ங்கிறத அந்த கான்செப்டுக்குள்ளேயே போக மாட்டேங்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பொண்ணோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னங்க. துலா லக்னத்துக்கு 4ல் கேது, 8ல் வந்து குருவும் சனியும், 9ல் வந்து சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய், 10ல் ராகுங்க, 2ல் சந்திரன். இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஜாதகம் இருக்குது. இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 7 கூடன்னு 8க்கு போயிட்டார். 8க்கு போயிட்டு சுக்கிரன் வாங்கின செவ்வாய் வாங்கின சாரம் செவ்வாய் சாரம், சுக்கிரன் வாங்கினது செவ்வாய் சாரம். இப்படி இருக்கிற அமைப்புள்ள பொண்ணுக்கு 3ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 8ல் போய் உட்காந்துருக்கார். 8ஆம் இடத்து அதிபதி 9ல் போய் உட்காந்துருக்கார். இந்த மாதிரி பொண்ணுக்கு திருமணம் பார்க்குறப்ப 3 7 11 வலுவாக இருக்குது. அப்போ 3 7 11 வலுவாக இருக்கிற ஜாதகத்தை சேர்த்தணும். ஆனால் சேர்த்துனது என்னன்னு கேட்டிங்கன்னா, தனுசு லக்னத்தில் பிறந்த பையனுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் லக்னத்தில், 2ஆம் இடத்துல குரு நீசம், 3ல் கேது, 4ல் சனி, 5ல் சந்திரன், 11ல் சந்திரன், 9ல் ராகு, 11ல் சூரியன், 12ல் புதன் அப்படிங்கிற அமைப்புள்ள பையனை சேர்த்தலாமா? சேர்த்திருக்கிறாங்க. சேர்த்தி கல்யாணமாச்சு. கல்யாணமானி 6 மாதம் வரையும் அந்த பொண்ணு வந்து அந்த பையனை தொடவே விடலை. இப்போ டைவர்ஸில் போய் முடிஞ்சு இதாகிடுச்சு. இப்போ திரிகோணத்தை பார்த்து நல்ல விதமாக பையனுக்கு எப்படி இருக்கோ பொண்ணுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்து தீர்மானித்து திருமணம் செய்வதுதான் நல்லது என்பதை ஆணித்தரமாக வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிகள் ஐயா.
கிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். உங்களது கையொலியை பாராட்டுக்களாக உரித்தாக்குங்கள். நீங்கள் மனப்பூர்வமாக அவர்களை வாழ்த்துவதாக அது அமையட்டும். அங்க பாருங்க, அங்க பாருங்க, இங்க பாருங்க. அடுத்தபடியாக திரு சுந்தரராஜன் அவர்களுக்கு முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். உங்களது கையொலிதான் அவரை வானளவு உயர்த்தும் என்பதற்கு இது ஒரு உந்து சக்தி தான். அடுத்து
அடுத்து நம்ம ஐயா ஈஸ்வர்,
அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அடுத்து திரு சுப்பிரமணியம் அவர்களுக்கு
நீங்க கணேசன் ஐயா, கணேசன் ஐயான்னு சொல்லிடு.
கவையன்புத்தூர் தமிழ்ச்சங்க நிறுவனர் கணேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
சிவலிங்கம், சிவலிங்கம் இல்லைங்க, இன்னொருத்தர் சிவலிங்கம் ஐயா போறார்.
அப்பர்சாமி அவர்களை நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறேன். உரத்த கையொலி எழுப்பி உங்களது பாராட்டுக்களை தெரிவியுங்கள்.
கொடுங்க, அவ்வளோதானா?
ஆமாம், மேகனா முடிஞ்சது
இல்லை, அது எல்லாத்தையும் கூப்பிடணும். ஆமாம், ஐயா.
சார்.